கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துவோம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை பல நேரத்தில் நம்புகிறோம். ஆனால் நம்புகிற வார்த்தையில் நாம் ஏமாற்றப்படவும் செய்யத்தான் செய்கிறோம். இது மனிதனுடைய வாழ்க்கை. ஆனால் தெய்வனுடைய வாழ்க்கை சற்று வித்தியாசமானது. அந்த வாழ்க்கையில் நாம் ஒரு நாளும் தோற்று போகாதிருப்பதற்கு தேவன் ஒவ்வொரு நாளும் கிருபை செய்வாராக. இந்த காலவெளியிலே அதற்கு ஆதாரமாக யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அழகான வார்த்தை பாருங்க. இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் பல நேரங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையை நம்மால் நம்ப முடியாமல் போய்விடுகிறது. நமக்குள்ளே அவிசுவாசம், சந்தேகம், இப்படிப்பட்டவைகளை சத்துரு எழுப்பி விடுகிறான். ஆனால் இந்த மனுஷனை குறித்து நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் பொழுது தன்னுடைய வேலைக்காரனுக்கு அவன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். அவன் மரிக்கும் முன்னே அவனுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். இயேசுவும் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அந்த மனுஷன் இயேசுவினிடத்தில் கற்றுக்கொண்ட ஒரு வார்த்தை, அற்புத அடையாளங்களுக்கு விசுவாசம்தான் முக்கியம் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். இந்த காலவெளியிலே அந்த வார்த்தையை கவனிச்சிங்கன்னா, அவன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அதனால அவனுக்கு என்ன நடந்துச்சு? அவனுடைய வீட்டிலிருந்து செய்தி வருகிறது, அவன் பிழைத்திருக்கிறான், அவன் சுகமாகிவிட்டான் என்கிற ஒரு நல்ல செய்தி வருகிறது. அவன் கேட்கிறான், இது எப்பொழுது சம்பவித்தது என்று சொன்ன பொழுது ஏழாம் மணி நேரத்தில். அவன் சற்று திரும்பி பார்க்கிறான். இயேசு அவருக்கு சொன்ன வார்த்தையின் நேரம் ஏழாம் மணி நேரம்.
அவன் ஏழாவது மணி மணி நேரத்தில் சொன்ன வார்த்தையை நம்பி போன பொழுது அற்புதம் அங்கே நிகழ்ந்திருந்தது. இந்த காலவெளியிலேயும் என்னுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையை நம்ம நம்பி போனால் நிச்சயமாக நமக்கு நன்மை நடக்கும். பல நேரத்தில் அவருடைய வார்த்தையை நம்ப முடியாத அளவுக்கு சத்துரு நம்முடைய வாழ்க்கையில் அவிசுவாசத்தை, சந்தேகத்தை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து விடுகிறான். ஆகவே இந்த காலவெளியிலே நம்மில் இருக்கிற இந்த சந்தேகங்கள், அவிசுவாசத்தை நீக்கிவிட்டு அவருடைய வார்த்தையை முழு நிச்சயமாக நம்புவோம். அந்த வார்த்தையின்படி நம்பி போகும் பொழுது நமக்கு அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும், காண முடியும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியிலேயும் உம்முடைய வார்த்தையை நம்பி போகிற அனுபவங்களை நீர் எங்களுக்குள்ளே தாங்கப்பா. பல நேரத்தில் அவிசுவாசம் எங்களுக்குள்ளே வருகிறதுனால நாங்கள் சில நன்மைகளை அடையாமல் போய்விடுகிறோம். இன்றைக்கு அவிசுவாசத்தை நீக்குங்க, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும்.